வந்து சமூக வலைதளத்தில் என்னை என்னை குறித்து பேசுகிறதுக்கு வந்து ஒரு தடை வேணும்னு கேட்டிருந்தாங்க அப் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க இல்லையா?
ஏ பொண்டாட்டி அதெல்லாம் போட்டு ரொம்ப அஃபெண்ட் பண்றாங்க.
அதுக்கு வந்து அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஒழுக்கமும் இல்லை, ஒழுக்கம் நன்னடத்தை ரெண்டு பேர்கிட்டுமே இல்லை சித்தார்த், இதுதான் உண்மை. ரெண்டு பேர்கிட்டுமே. இதை நான் ஒரு மூமெண்ட் எடுத்தேன்னா அவருக்கு அது தெரிஞ்சிடும், அடுத்த கட்டம் நான் என்ன செய்வேன்னு தெரியாது. இது ஒரு ஊடகம் வந்து கேள்வின்னு கேட்குது பாருங்க. இது இவன் நல்லா தெரியுது, ஊரறிஞ்சவன் இவன், இவனுக்கு பின்னாடி வந்து ஒரு மனைவி இருக்கிறாங்க, ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா தெரியும்ல. தெரிஞ்சிட்டு போய் இன்னொரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டு தொழிலில் வந்து அடுத்தடுத்த நிலைக்கு அவன் போயிட்டுருக்கான். நீதிமன்றத்தில் வழக்கு வழக்கு முடிவிட்டம் பார்த்துக்கலாம், என்ன ஜட்ஜ்மெண்ட் என்ன வருதோ நான் அதை பண்ணுறேன் அப்படின்ற அந்த இதில் போயிட்டு இருக்கும்போது இங்கே கதறது யார்? இது என்ன இந்த சம்பவங்கள்லாம் நமக்கு எதை காட்டுதுன்னு கேட்டால், ஆண்கள் குற்றமே செய்தால் கூட அதை தண்டிக்கிறதுக்கு நீதிமன்றம் தான் இருக்குது, நீங்கள் தண்டிக்க முடியாது.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக சினிமா திறனாய்வாளர் திருமிகு cheguvera jaishankar அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம் சார். வணக்கம்.
Madhampatty Rangaraj அவர்கள் இந்த ஜாய்கிரிசில்டா வந்து ஆவுன்னா சமூக வலைதளத்தில் என்னை சீண்டிக்கிட்டே இருக்கிறாங்க, இவங்க வாயை கொஞ்சம் அடைச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி கோர்ட்டே அவங்களுக்கு அனுப்பிச்சு விட்டுருச்சு. ஐயையோ பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டேனேன்னு ரங்கராஜ் வந்து இப்போ இருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, இங்கே என்னென்னா வழக்கோட தன்மை என்னன்னு தெரியாமல் நம்ம வந்து அந்த வழக்கு குறித்து நம்ம பேச முடியாது. அவர் கேட்ட ரெக்குயர்மெண்ட் என்னென்னா, அவருடைய வேண்டுகோள் என்னென்னா, நீதிமன்றத்தில் வழக்கு ஒரு பக்கம் இருக்குது, அந்த தெரியல அவங்களுடைய வந்து பிள்ளை யாருக்கு வந்து பிறந்ததுன்ற சிக்கல் இருக்குது, அது டிஎன்ஏ டெஸ்ட் கேட்டிருக்காங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் வழக்கு இருக்குது. அவர் தனியாக ஒரு பெட்டிஷன் போட்டு என்ன சொன்னார், இந்த வழக்கு நிலையில் இருக்கும்போது அவங்க பேசுகிறதுக்கு தடை வேணும்னு கேட்டிருந்தார். வந்து சமூக வலைதளத்தில் என்னை என்னை குறித்து பேசுகிறதுக்கு வந்து ஒரு தடை வேணும்னு கேட்டிருந்தாங்க அப் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க இல்லையா?
ஏ பொண்டாட்டி அதெல்லாம் போட்டு ரொம்ப அஃபெண்ட் பண்றாங்க
அதுக்கு வந்து அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். இதுதான் சில நேரங்களில் தான் சொல்லணேன், இங்கே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது. அதை தாண்டி வந்து அவங்க வந்து விக்டிம்னு அவங்கள சொல்லிக்கிறாங்க. யாரால் விக்டிம், யாரால் பாதிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க? ஸோ மாதம்பட்டி ரங்கராஜின்ற வந்து ஒரு மனிதரால் நான் வந்து ஏமாற்றப்பட்டேன்னு அவங்க சொல்கிறாங்க தொடர்ச்சியாக.
Rangaraj அவர்கள்.
அப்படி இருக்கும்போது இது இவங்களுக்குள்ளே வந்து உங்களுக்கு தெரியும், மகளிர் ஆணையம் போனாங்க, அவர் வந்து என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, அதுக்கப்புறம் அவர் வந்து கோர்ட்டில் வந்து சில பேர் வந்து அவுட் ஆஃப் செட்டில்மெண்ட்டுக்கு நான் வந்து வரலன்னு சொன்னார். ஸோ இதெல்லாம் நிறைய தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்குதுன்னு வச்சுக்கலேன். இந்த காணொலி பார்க்குற பெரும்பாலும் வந்து இந்த ஊர்க்கதையை வந்து பேசக்கூடிய நம்மளையும் சொல்லிடணும், ஊர்க்கதையை பார்க்கக்கூடிய பலரும் கூட வந்து இது ஃபாலோ என்னன்றது தெரியும், இது என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா. பெரும்பாலும் அடுத்த வீட்டு கதைனா வந்து ரொம்ப சுவையாக ருசியாக வந்து உங்களை சொல்லலை உங்களை சொல்லலை அதை பார்க்குற ஆர்வம் உள்ளவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன நடக்குது தொடர்ச்சியான்றது தெரியும். அந்த வகையில் இவர் போய் வந்து ஒரு மனு போட்டிருக்கிறார். அந்த மனுவை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதுக்குள்ளே வந்து பலரும் என்ன சொன்னாங்கன்னா வந்து ரங்கராஜ் வழக்கில் வந்து, அதாவது MadhampattyRangaraj வந்து அவர் வழக்கில் வந்து தோத்துட்டாரு, ஜாய்கிருஷ்ணா ஜெயிச்சிட்டாங்க, எங்கள் தலைவி ஜெயிச்சிட்டாங்கன்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நான் அதாவது வழக்கு வந்து இவர் போட்டிருக்கிறாருங்க.
ஆமா, எங்க தலைவி ஜெயிச்சிட்டாங்கல்ல, இது போதும் எங்களுக்கு.
வழக்கு போட்டு தடை கேட்குறாரு, இவங்க பேசுறதுக்கு தடை விதிக்கணும்னு சொல்கிறாரு. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வாய்ப்புட்டு போடுங்கன்ற மாதிரி தான் அது அர்த்தம். அதை நீதிமன்றம் வந்து இவருடைய மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அப்போ இனிமேல் என்ன பொருள், அவங்க பேசலான்னு பொருள். ஸோ அவங்க வந்து இப்போ அடுத்தது வந்து அடுத்தடுத்து ஊடகங்களில் செய்தி வெளியிடலாம், வழக்கம் போல் வந்து அவங்களுடைய கோரிக்கைகள் தொடர்ச்சியாக வைக்கலாம். என் குழந்தைக்கு பதில் சொல்லுங்கள், என் வாழ்க்கைக்கு பதில் சொல்லுங்கள், எங்களுக்கு இங்கே கோயிலில் கல்யாணம் நடந்துச்சு, இவர் இந்த டேட்டில் வந்துட்டு போனார், இங்கே என் கூட சேர்ந்து வாழ்ந்தார், இப்படி பல கருத்துக்கள் பேசுகிறாங்கல்ல, ஊடகங்களில் வந்து பேசி தானே இருக்கிறாங்க ஏற்கனவே. அது தொடர்ச்சி செய்வாங்க, அவ்வளோதான். மற்றபடி வழக்கு வந்து மெயின் கேஸுன்றது அது நடக்குது. அந்த டிஎன்ஏ டெஸ்ட் இவங்க கேட்குறது போகிறதுலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அந்த வழக்கெலாம் நடக்குது. அந்த வழக்கு விசாரணை முடியல தான் இது வந்து இந்த பிள்ளை வந்து என்ன பொறுப்பு இருக்குது, இந்த குழந்தைக்கு பொறுப்பேற்றுக்கிறாரான்றதெல்லாம் வந்து இந்த வழக்கு முடியும் போது டிஎன்ஏ டெஸ்ட் மூலமாக தெரிய வரும், அவ்வளோதானே தவிர அதுக்குள்ளே வந்து ஜாய்கிருஷ்ணா வந்து ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னு வழக்கு புரியாமல் பேசக்கூடாது. இவர் போட்டால் ஒரு மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
டிஎன்ஏ டெஸ்ட் எடு எடுக்கிறதுக்கு இவர் தானே சொன்னாரு, இவர் சொன்னதுனால தானே நாங்களும் வந்துட்டு பண்றோம்.
ம் இது பாருங்க, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இது நம்ம ரங்க மாதம்பட்டி ரங்கராஜுக்குன்னு நம்ம சொல்லலை, பொதுவாகவே நான் சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இது போன்ற ஒரு சிக்கல் வரும்போது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அவங்க அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ கருத்து முரண் வருது, பிரிகிறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போது இந்த மாதிரியான சிக்கல்லாம் வரும். ஃபினான்ஷியலாக சில பேருக்கு சிக்கல் வரும். இது என் சொத்து, இது உன் சொத்துன்னு சொல்லிட்டு இந்த டிவோர்ஸ் ஆகும்போது இந்த சிக்கல் ஒரு பக்கம் வரும். இதுதானே இவங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து வேறு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் சொத்து பிரச்சனை தான் வரும். எனக்கு தெரிஞ்சு வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட இந்த விவாகரத்து வழக்கெல்லாம் வருது இல்லையா, இந்த லிவிங் ரிலேஷன்ஷிப்னு சொல்கிறாங்களே, அதில் வந்து திருமணம் கடந்த உறவு, அதில் வந்து சேர்ந்து வாழ அது
அது extra marital affair, extra marital affair.
சரி என்னவோ கர்மம் வச்சுங்க. உங்களுக்குலாம் இதெல்லாம் வந்து எங்கள் ஜென்ரேஷன்லாம் அப்படி கிடையாது. நாங்கள்லாம் கல்லானாலும் கணவன், மண்ணானாலும் மனைவி, அப்படி தான் நாங்கள் வாழ்ந்தோம். ஆனால் உங்கள் காலத்தில் தான் இந்த திருமணத்தை கடந்த உறவு, எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதெல்லாம் ஒரே காதல் தான்.
சார், எங்க ஜென்ரேஷன் ரொம்ப பாவப்பட்ட ஜென்ரேஷன் சார்.
உங்கள் ஜென்ரேஷன் தான் உங்கள் ஜென்ரேஷன் தான் கள்ளக்காதல். இது ஆனால் அது காதல்னால் ஒன்று தான்.
ஆ சரி, கள்ளக்காதல் வந்து அந்த காலகட்டத்துல இல்ல, கள்ளிக்காட்டுக்குள்ள நடக்கிறது வந்து எங்களுக்கு தெரியாது.
ஆனால் இதில் நல்ல காதல் கள்ளக்காதல்ன்றதே வந்து அப்படி இல்லை இருந்து நான் இல்லை இல்லை நான் சொல்லவே இல்லை இல்லை நான் சொ இப்போ நான் தான் சொல்கிறேன்ல, அந்த காலத்தில் நாங்கள் சொல்லக்கூடிய லாங்குவேஜ் என்னென்னா வச்சுக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லுவாங்க. இது வச்சுக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா அடுத்த வார்த்தை என்ன கேட்டிங்கன்னா அவருக்கு ஒரு ஸ்டெப்னி இருக்குன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது மனைவி அப்படி தான் பெரும்பாலும் வந்து கிராமங்கள்லையா இருக்கட்டும், ஏன் நகர்ப்புறங்கள் கூட கேட்டிங்கன்னா அவருக்கு வந்து அங்கே ஒரு அங்கே ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்டெப்னின்னு சொல்லுவாங்க, கீப்பு, அதுக்கப்புறம் தான் சின்ன வீடு.
சின்ன வீடுன்னு சொல்லுவாங்க, சின்ன வீடுன்னு சொல்லுவாங்க.
கீப்பு, சின்ன வீடு, ஸ்டெப்னி, இதெல்லாம் வந்து இந்த லாங்குவேஜ்லாம் வந்து இப்போ நாகரிகமான உலகத்துக்கு நம்ம வந்துட்டோம். நாகரிகமாக கேட்டால் அவர் வந்து திருமணத்தை கடந்த உறவு, லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பு, இதெல்லாம் வந்து இப்போது இந்த டீசெண்டான வார்த்தை ஆயிடுச்சு, சரிங்களா? ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து அப்படிலாம் கிடையாது. இந்த மாதிரி வார்த்தைகள் தான் பயன்படுத்துவாங்க. அது வந்து பெரிய ஒரு ஒரு குற்றமாக கூட பார்க்கப்பட்டது, சரிங்களா? அது வந்து அது பெருமையாகவும் ஒரு காலத்தில் சொன்னாங்க. வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஜமீன், அவர் ஜமீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் வந்து ஒரு பெரிய கிழக்கு வாசல் படத்தில் பார்த்துருக்கீங்களா, அதில் இருக்கிற ஜமீன் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒதுக்குப்புறமாக அவர் வந்து ஒரு ஒரு பண்ணை வீடு இருக்கும், ஒதுக்குப்புறமாக ஒரு வீடு பண்ணையிலே வந்து
ரொம்ப முன்னாடி நாலு. ஆமா ஆமா, அவ்வளோ ஏன் போறீங்க? தர்மதுரை படத்துல கூட வந்து விஜய் சேது ஒரு டைலாக் சொல்றாரு, சியா நாலு பொண்டாட்டி கட்டி ஆண்டு அனுபவிச்சுட்டு போயிருக்காப்புல அப்படின்னு.
இல்லை இல்லை அந்த இவரு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் விஜய் சேதுபதி போகிற சொல்லுங்க, பாண்டியன் ஒரு படத்தை நடித்தார்ல, எனக்கு பொண்டாட்டி என்னை சுற்றி வப்பாட்டி வப்பாட்டி பாருங்க, எனக்கு பாட தெரியாது, பாடுங்க.
எனக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி,
இன்னும் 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 உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன், சொல்லுங்கள்.
அதுக்கு மேல எனக்கு தெரியாது.
எனக்கு பொண்டாட்டி என்னை சுற்றி வப்பாட்டி எக்கச்சக்கமாகி போச்சு கணக்கு, சரிங்களா?
என்ன சுத்தி வப்பாட்டி. ஆ ஆ
அப்புறம் அந்த சந்தையில் கிந்தையில் அப்படின்னு சொல்லி நிறைய வரும். அதெல்லாம் இப்போ நம்ம எதையோ பேச வந்துட்டு இப்போ எதையோ பேசிட்டு இருக்கணும். இப்போ நம்ம நம்ம எதை பற்றி பேச வந்தோம் இப்போ?
ஜாய் ஜாய்க்கு செட்டா பேட் ஜாய்க்கு செட்டா அவர்களை பத்தி நம்ம பேசுறோம்.
மா எது நம்ம பேச வந்து MadhampattyRangaraj போட்ட மனு வந்து தள்ளுபடி ஆயிடுச்சு, அதை பற்றி பேச வந்தோம். இதில் என்ன வந்து யாருக்கு பின்னடைவு யாருக்கு வந்து முன்னடைவுன்றது தான் இப்போ. இப்போ இவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீடம் கிடச்சிருக்கு. யாருக்கு? ஜாய் கிறிஸ்டுலாக்கு வந்து இனி பேசலாம்.
ஆமா,
அப்படி வந்து அப்படி சின்ராசுன்றது இவங்கள சொல்கிறீங்களா?
இனி சின்ராச கையில பிடிக்கவே முடியாது, கிறிஸ்டட்டாவை கையில பிடிக்கவே முடியாது, எங்க தலைவியை பிடிக்கவே முடியாது.
ஜாய் கிறிஸ்டிலா ஜாய் கிறிஸ்டிலா சொல்கிறீங்க. அது உங்கள் ஓ உங்கள் தலைவியா? சரி இருந்துட்டு போட்டோம், எனக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை. நான் சொல்ல நீங்கள் வந்து இந்த இடத்துல அவருடைய மனு வந்து தள்ளுபடியானது, அவர் போட்ட அந்த விளக்கம் மட்டும் நான் சொல்ல வந்தேன். நீங்கள் எங்கே எங்கெங்கேயோ இழுத்துட்டு போகிறீங்க.
பல பேர் என்னென்னு கேட்டால் வந்து MadhampattyRangarajுடைய வழக்கு வந்து ஏன் ஒருத்தர் ஃபோன் பண்ணியே என்கிட்ட கேட்குறான். ஏன்னா நான் என்ன என்ன கேட்டேன்னு சார் நீங்கள் நியூஸ் கேட்டிங்களா? என்ன சார் MadhampattyRangaraj அவர் செய்தி இதுவாகிடுச்சு, ஜாய்கிருஷ்ண பக்கம் கேஸ் ஆகிடுச்சு. நானும் உடனே போய் அப்புறம் பார்த்தீங்கன்னா பேசுவதற்கு தடை வேணும்னு கேட்டிருந்தார். அவங்க என்னை பற்றி பேசாமல் இருக்கணும், அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் பேசாமல் இருக்க சொல்லுங்க. அது வந்து அந்த மனு வந்து அந்த மனு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. வழக்கு இருக்குது, என்ன வழக்கு மெயின் கேஸுன்னு இல்லையா, அது வந்து அப்படியே நிலுவையில் தான் இருக்குது. அது இன்னும் இனிமேல் விசாரணைக்கு வரும். அது வந்த பிறகு தான் அந்த குழந்தை யாருக்கு சொந்தன்றது தெரியும் சித்தார்த். சில பேர் புரிதல் இல்லாமல் MadhampattyRangaraj வந்து தோற்று போயிட்டார், ஜாய்கிருஷ்ணா ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா. அவங்களுடைய நேர்காணல் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க மீண்டும் பேச இந்த இடத்துல இதுதான் நடந்திருக்குது. இதை தாண்டி வந்து மெயின் கேஸ் இருக்குது, அது மெயின் கேஸ் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், அவ்வளோதான்.
ம். ஜாய்கிரிசில்டாட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன மேம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இல்லை நான் அடுத்த கட்ட நகர்வு நான் சொல்ல விரும்பல, சொன்னால் அவர் உஷாராயிருவாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் இது என்ன இது வந்து சார் அங்கெல்லாம் ஒன்று சொல்லட்டுமா சார்? எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், MadhampattyRangaraj சப்போர்ட்டாக பேசுகிறதா மாதிரி சில பேர் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நான் அப்படிப்பட்ட ஆளும் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லுவேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து எந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் அதனால தான் நான் ரெண்டு தரப்புலையும் சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்காக இல்லை, பொதுவாகவே சொல்கிறேன். இங்கே வந்து ஏதோ வெறும் பொம்பளை பொறுக்கின்றது மட்டுமே ஆண்களை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, ஆம்பளை பொறுக்கிகளும் இருக்கிறாங்க.
ம்.
நம்ம அதை மீண்டும் மீண்டும் நம்ம வலியுறுத்துகிறோம். நான் சொல்ல வர்றது என்னென்னா, ஒரே ஒரு வார்த்தை தான். நீதிமன்றத்தில் வழக்கு போடும்போது நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்க போகுது.
ம்.
தப்பு செய்தால் வந்து யாரும் தப்பிக்க முடியாது சித்தார்த். நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் சரி, தப்பு பண்ணோம்னா வந்து சட்டத்துக்கு முன்னாடி சிக்கணும்.
கண்டிப்பா.
இங்கே சட்டம்தான் பெரிய ஆள், சட்டம் நீதியம் தான் கல்ட்டு.
பெருசா பேசு.
அதை மதிக்காமல் நடந்துக்கும் போது தான் எல்லாருக்கும் சிக்கல். இவங்க இந்த விஷயத்தை எடுத்துக்க, ரெண்டு பேரும் மதிக்கலை, ரெண்டு பேரும் மதிக்கலை.
ம்.
இந்த வழக்கை பற்றி ஓரளவுக்கு வந்து நமக்கு தெரிஞ்சிருந்தால் கூட ஒழுக்கமும் இல்லை, ஒழுக்கம் நன்னடத்தை ரெண்டு பேர்கிட்டுமே இல்லை சித்தார்த். இதுதான் உண்மை. ரெண்டு பேர்கிட்டுமே, MadhampattyRangarajகிட்டேயும் இல்லை, ஜாய்கிருஷ்ணன்கிட்டையும் இல்லை. இதனுடைய பாதிப்பு யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த பக்கம் ஸ்ருதிக்கு, பிள்ளைகளுக்கு. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஸ்டின் மார்க்காக இருக்கு பாருங்க அந்த குழந்தை.
ம்.
இதுதானே உண்மை.
ஆமாம்,
உணர்வுபூர்வமாக பேசணும், ஜாலியாக பேசுறது, தமாஷா பேசலாம், அது வேறு.
அது வேற, அது வேற.
இங்கே நம்ம பேசுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு கேள்விக்குறியாயிடுதுல்ல. நீங்கள் பண்ண இனி இதில் வந்து இதில் யார் வசதி யாருக்கு சப்போர்ட் இப்படி பண்ண முடியும்?
தப்பு இவங்க ரெண்டு பேரும் தான் பண்ணியிருக்கிறாங்க.
ரெண்டு பேர்கிட்டையும் தப்பு இருக்குது. சில பேர் பேசும்போது பயாஸ்டாக பேசுகிறத நான் பார்க்குறேன்.
ஆமாம்.
என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் மேலே தாங்க தப்பு, இவங்க மேலே தாங்க வந்து இவங்க இவங்க அப்பாவி.
ஆ. அப்ப இவங்க யோசிச்சிருக்கலாம், அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது, அவங்க லைஃப்பை கெடுக்க கூடாதுன்னு வரணும்ல.
அதை தான் நான் அதை அதை தான் நான் சொல்கிறேன். இங்கே லா இழப்பு வலி இப்போ பாதிப்புன்னு கதறது யார்?
பாதிப்பு இந்த இடத்துல தான். அதனால தான் இதை நான் சொன்னதான் பயஸ்ட் ஆகிடுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவனுக்கு ஒன்றும் இல்லை சார்.
ஆ
அவன் வந்து மானம் போச்சு, ம கௌரவம் போச்சு, இதெல்லாம் வந்து உட்காந்துட்டு அழுதுட்டா இருக்கிறான். கிடையாது.
இல்லை,
ஷாருக் கான் வரான்.
அடுத்தடுத்துன்னு போயிட்டே இருக்கிறாங்க.
ஷாரு ஷாருக் கான் வந்து ஹோட்டல் ஓப்பன் பண்ணுறான்பா. ஆ MadhampattyRangaraj வந்து பார்த்திங்கன்னா ஒரு நன்னடத்தை இல்லை, ஒழுக்கம் இல்லை, ஒரு ஜாய்கிருஷ்ணன்ற ஒரு அபலை பெண்ணை அவரை ஏமாற்றி குழந்தைய கொடுத்துட்டாரு, அதனால் நான் அந்த நிகழ்ச்சி நான் வரமாட்டேன் நான் சொல்கிறேன் ஷாருக் கான். அவன் வந்து பண்ணுறான். அதே மாதிரி அடுத்தடுத்து வந்து ஏதாவது வந்து இவருக்கு ஏதாவது இந்த வியாபார ரீதியாக ஏதாவது சிக்கல் இருக்கா? ஒன்றும் கிடையாது. அவர் போயிட்டு தானே இருக்கிறாரு.
ஆமாம்,
இப்போ நீங்கள் யாரும் இங்கே வந்து புலம்புறது? பாதிக்கப்பட்ட கதறது யார்?
ரெண்டு பெண்கள்.
பெண்கள் தானே.
ஆமாம்,
இப்போ புரியுதுங்களா? அப்போ நம்ம யார்? நம்ம தான் எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ இரும்போட போய் நம்ம மோதிரம்னு வச்சுக்கோ, முற்றம் தலையை முட்டுறோம்னு வச்சுக்கங்களேன், நம்ம மண்டை தானே உடையும்.
நம்ம தலைக்கு தான் வரும். ஆமாம், நம்ம தலை தான் வீங்கும், நம்ம தலை தான் ரத்தம் கொட்டும்.
அப்படி தானே ஆகுது. நீங்கள் அவன் வந்து அவன் அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவன் கெரியரில் சட்டமும் நீதியும் விசாரணை பண்ணி அதுக்கப்புறம் தீர்ப்பு வழங்குறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நாம தானே வந்து எச்சரிக்கையாக இருக்கணும்.
ஆமாம்,
உங்களுக்கான ஒரு வாழ்க்கை இருந்திருக்கு கடந்த காலத்தில். அந்த வாழ்க்கையும் ஒரு கேள்விக்குறி. நீங்களே தான் சொன்னீங்க, என் முதல் கணவரை வைத்து என்னை வந்து இது பண்ணுறாங்க,
என் குழந்தைய வந்து ப பறிக்க பார்க்குறாங்க.
படிக்க பார்க்குறாங்க. இதெல்லாம் நிறைய ஏற்கனவே பேசியிருக்காங்க.
ஆமாம்,
நம்ம ரொம்ப டீப்பாக ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் போய் நம்ம பேசுறதுக்கு விருப்பம் இல்லைனாலும் கூட மேலோட்டமாக பார்த்தாலும் கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான ஒரு வாழ்க்கை இருந்திருக்கு கடந்த காலத்தில். அந்த வாழ்க்கையை கூட நீங்கள் வாழ்ந்திருக்க முடியும். இங்கே எல்லா வாழ்க்கையிலும் வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது, கஷ்ட நஷ்டங்கள் இருக்குது, இன்ப துன்பங்கள் இருக்குது, எல்லாமே இருக்க தானே செய்யுது.
சாட்டிஸ்ஃபேக்ஷன் முக்கியம் சார். செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப முக்கியம் சார்.
இதில் வந்து இவங்க எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன்னு கேட்டால், இப்போ வந்து நான் இது என்ன வாழ்க்கை என்பது என்ன வந்து விளையாட்டு போட்டியா இது?
அதான் அது.
நான் வந்து நான் சொல்லிட்டேன்னா அடுத்த மூவ் என்ன செஸ் போட்டியா இது? இப்போ அவங்க அப்படி தான் இருக்குது. நான் என்ன செய்கிறேன்னு தெரியும்னா அவர் அடுத்த மூவ் பண்ணி என்னத்தான் நீங்கள் பண்ண போகிறீங்க? இது கோர்ட்டில் கேஸ் இருக்குது, கேஸு முடியும் போது தான் அதுக்கான வந்து என்ன ரிசல்ட் கிடைக்க போகுது. இதை நான் ஒரு மூமெண்ட் எடுத்தேன்னா அவருக்கு அது தெரிஞ்சிடும், அடுத்த கட்டம் நான் என்ன செய்வேன்னு தெரியாது. இது ஒரு ஊடகம் வந்து கேள்வின்னு கேட்குது பாருங்க. இது ஒரு முறை கலைஞர்கிட்ட கேட்குறாங்க கேள்வியை. என்ன கேள்வி கேட்குறாருன்னா, சார் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சொல்லும்போது கலைஞர் சிரிச்சிட்டே சொல்றாரு, முதல்ல இந்த கட்டம் முடியட்டும், அடுத்த கட்டம் பார்க்கலாம். அது மாதிரி அவர் காமெடி, கலைஞர் காமெடியாக சொன்னார். என்ன ஐயா அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்க ஐயா அப்படின்னு கேட்டேன். ஆ அப்படின்னு கேட்டேன். அடுத்த கட்ட நடவடிக்கைனா முதல்ல இந்த கட்டம் முடியட்டும், அடுத்த கட்டம் போகணுன்ற. அது மாதிரி முதல்ல வந்து இந்த கட்டமே இன்னும் முடியல, இவனுக்கு என்னன்னா அதுக்கு வேற அம்மா நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னம்மா பண்ணுவீங்கன்னு கேட்டேன். அவங்க பதில் அதான் சொல்லியிருக்கணும். இந்த கட்டமே என்ன, இந்த கட்டம் நான் சொல்கிறது என்ன, இந்த வழக்கே இன்னும் முடியல, அப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கை நீங்கள் என்ன பண்ணுவீங்க
அதான் அவங்க சொல்லும்போது குழந்தைக்கு நியாயம் வேணும். அந்த ராகா ரங்கராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குழந்தைக்கு தான் நியாயம் வேணும்.
சார்? நம்ம குழந்தைக்கு நான் சேர்த்து நான் சொன்னேன், குழந்தைக்கு நம்ம ஆதரவு. அந்த குழந்தை உருவானத்துக்கு காரணமே வந்து நீங்கள் ரெண்டு பேருடைய நடத்தை சரியில்லாதனால தானே சார். அவனுக்கு நல்லா தெரியல சார், ஊரறிஞ்ச தானே சார் அவன். ஒரு ஏற்கனவே ஒரு மனைவி இருக்குன்னு தெரியும்ல சார், ரெண்டு பிள்ளைகளுக்கு தெரியும்ல.
அப்புறம் அவனை போயிட்டு நீங்கள் வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டு ஏற்கனவே வந்து
மனைவி தாங்கிறது கூட சார், பிள்ளைங்க கூட தாங்கிக்காது சார்.
அதை சார் அதை தான் நான் சொல்கிறேன் சித்தார்த். அங்கே ஒரு நல்ல இப்போது தெரியாமன்னு கூட சொல்லலாம். அங்கே ரகசியமாக சில பேர் சொல்கிறாங்கல்ல, கல்யாணம் பண்ணவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்டை விட்டு இன்னொரு ஸ்டேட்டில் போய் கல்யாணம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி கடந்த காலத்தில் வந்து நிறைய அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க. நான் அவன் இல்லை படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பார்த்தீங்களா?
ம். ஆ.
ஆ, அற்புதமான வந்து நடிச்சிருப்பார் ஜீவன் சொல்லிட்டு ஒரு நடிகர்.
ஜீவன் சொல்லி. ஆ.
அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு நடிகரை நான் பார்த்ததில்லப்பா, எங்கே இருக்கானே தெரில. ஐயோ பயங்கரமாக நடித்தான் அவன். இது அதாவது என்ன கேட்டால் வந்து அவ்வளோ ரொம்ப பவ்யமாக அஞ்சு பொண்ணு நோய் ஏமாற்றுவான்ல கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா, அந்த மாதிரி சொன்னால் கூட பரவாயில்ல.
ம். ஆமாமா, ஆமா.
இவன் நல்லா தெரியுது, ஊர் அறிஞ்சவன் இவன், இவனுக்கு பின்னாடி வந்து ஒரு மனைவி இருக்கிறாங்க, ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா தெரியும்ல. தெரிஞ்சிட்டு போய் இன்னொரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டு, அதனால தான் நமக்கு வந்து ஸ்ருதி மேலே வந்து ஏன் நமக்கு வந்து ஒரு ஒரு பரிவு ஏற்படுதுன்னு சொன்னால் உண்மை தானே
ம். ஆனா சில பேர் என்ன தெரியுமா சொல்றாங்க, ஸ்ருதி அவர்கள் வந்துட்டு நல்லாவே கண்டிக்கவே இல்ல, புடிச்சு வச்சு அடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே.
சார். நீங்கள் எந்த காலத்தில் இருக்கீங்க சார்? அதெல்லாம் ஒரு காலம் சார். ஒன்று இப்படி இருப்பாங்க, என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து கணவன் எது செய்தாலும் கண்டுக்காமல் கடந்து போகக்கூடியவங்க ஒரு காலத்தில் இருந்தாங்க. இந்த காலத்தில் அப்படியே இருக்க முடியாது. ஆனால் அதே சமயத்தில் வந்து ரொம்ப ஹார்ஷாக, ரொம்ப வந்து ரஃப் அண்ட் டஃப்பாக வந்து எடுத்தோம் கழுத்தோன்னு சொல்லிட்டு உடனே போய் நான் வந்து கோ கோர்ட்டை போட்டு அதை போட்டு நான் டைவர்ஸ் பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு சொல்லாமல் நிதானமாக இருந்தாங்க. அப்படியே இல்லை இப்படியே இல்லை, எடுத்தோம் கவுத்தோன்னு செயல்பட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க ஸ்ருதி இந்நேரம் வந்து MadhampattyRangaraj இல்லை. இல்லைன்னா என்ன, அவங்க ஃபுல்லாகவே இழந்திருப்பாங்க.
லைஃபே போயிருக்கும்.
அவங்க வந்து ஒரு சார் ஒரு பொருளை வந்து நல்லா புரிஞ்சுங்க, ஒரு பொருளை வந்து கண்ணுக்கு முன்னாடி எங்கேயோ மிஸ் பண்ணிட்டோம். ஒரு சில நேரங்கள் சில பொருட்கள், நகை பொருட்கள்லாம் வீட்டில் வந்து காணாமல் போயிடுச்சுன்னா அதை எப்படி பக்குவமாக தேடுவாங்க தெரியுங்களா?
ம்.
இது தொடப்பம் எடுத்து விசரலாம் மாட்டாங்க, மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக தேடிட்டு வருவாங்க. ஏன்னா சின்ன பொருள் வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு மூலையில் இருந்தாலும் கூட வந்து அது வந்து கிடைக்கிறதுக்காக மெதுவாக தேடிட்டு வருவாங்க.
ஆ.
புரியுதுங்களா?
கண்டிப்பா.
அது உதாரணத்துக்கு அதுதான் என்னால் சொல்ல முடியும். அப்போ இவங்க வந்து ரொம்ப பக்குவமாக ஒரு காணாமல் போன பொருளை வந்து எப்படி பக்கம் வந்து தேடணுமோ அதை தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டாங்க. ஒரு கண்ணுக்கு தெரியாத, கண்ணுக்கு தெரிஞ்ச பொருள் சின்ன பொருளாக இருக்குது, எங்கேயோ ஒரு மூலையில் விழுந்துச்சுனாக்கன்னா அதை தேடும் போது பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து கூட்டுவாங்க வீட்டை கூட்டி அது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு சொல்லி தேடி எடுப்பாங்க. அப்படி தான் இவங்க வந்து நிதானமாக செயல்பட்டாங்க. நிதானமாக செயல்பட்டாங்க. வந்து அவங்க வந்து அவங்க காணாமல் போன பொருள் மீண்டும் கிடச்சிருச்சு அவங்களுக்கு, அப்படி தான் சொல்லணும். ஆனால் இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, யாரோ தவற விட்ட பொருள் இது இல்லை யாருக்கிட்டேயோ வந்து களவாடின பொருள் அப்படி கூட நீங்கள் எடுத்துங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா கைவிட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஆதங்கப்படுறீங்க. எவ்வளோதான் வித்தியாசம், எவ்வளோ எவ்வளோதான் வித்தியாசம். இன்னொருத்தருக்கு உரிமையான பொருள் உங்ககிட்ட கை வந்துட்டு திரும்பி கா மறுபடியும் வந்து ரிட்டர்ன் அவங்ககிட்ட போயிடுச்சு. அந்த ஆதங்கத்தை தான் இவங்க வெளிப்படுத்துகிறாங்க. புரியுதா? இவ்வளோதான் உதாரணம். பொருள் உரிமையானவங்களுக்கு போய் சேர்ந்துருச்சு.
டெம்பரரியாக உங்ககிட்ட இருந்தது, இப்போ உங்கள் உங்களுக்கு அந்த ஆதங்கத்தை நீங்கள் வெளிப்படுத்துறீங்க. அப்படி தான் இதை எடுத்துக்க முடியும். மற்றபடி இது ஆழமாக போய் நம்ம ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறதுக்கு நம்ம ஆள் கிடையாது. நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, அது நடக்க போகுது. இது என்ன இந்த சம்பவங்கள்லாம் நமக்கு எதை காட்டுதுன்னு கேட்டால், ஆண்கள் குற்றமே செய்தால் கூட அதை தண்டிக்கிறதுக்கு நீதிமன்றம் தான் இருக்குது. நீங்கள் தண்டிக்க முடியாது. நீங்கள் சொல்லிட்டீங்க நான் பாதிக்கப்பட்ட சொல்கிறேன், நீதிமன்றம் தண்டிக்க போகுது. ஆனால் இழப்பு யாருக்கு? அந்த இழப்புக்கு ஈடு கட்டினா கூட என்ன அதிகபட்சம் பணம் தானே. ஆனால் அந்த அவப்பேர் அவப்பேர்னு ஒன்று இருக்குல்ல.
ம். புரியுது.
அப்போ இந்த இடத்த அதனால தான் ஏன் வந்து வந்து இன்னொருத்தருடைய வாழ்க்கையில் போய் நம்ம தலையிடணும், அப்புறம் நம்மளே பாதிக்கப்பட்டு எதுக்கு கதறணும்? அந்த கதறல் ஏதாவது மக்கள்கிட்ட ஏதாவது ரீச் ஆகுதா? இங்கே யாருமே வந்து MadhampattyRangaraj செய்தது சரின்னுலாம் யாரும் சொல்லலை. ஆனால் அதே சமயத்தில் கேள்வி என்ன வருது? நீ இல்லைம்மா எச்சரிக்கையாக இருக்கணும்.
ரெண்டு பேருமே.
பாதிப்பு இல்லை இல்லை எச்சரிக்கைன்றது வேறு, நன்னடத்தை வேறு. ரெண்டு பேருமே நன்னடத்தையோடு இருக்கணும். அதாவது குட் கான்டாக்ட்ன்றது ரெண்டு பேருக்கு இருக்கணும் சித்தார்த்.
ம். ஆமா.
நம்ம அந்த விஷயத்தில் அந்த காம்ப்ரமைஸ் ஆகவே இல்லை. நன்னடத்தை ரெண்டு பேருக்கும் தேவை, குட் கான்டாக்ட் வந்து ரெண்டு பேருக்குமே தேவை. ஆனால் எச்சரிக்கை யாராக இருந்திருக்கணும்? லாஸ் யாருக்கு? இப்போ நீங்கள் ச இதே சராசரி குடும்பமாக இருக்கீங்கன்னு வச்சு, ஒரு இளைஞராக இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு குடும்பத்தில் இருக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், ஐயோ மானம் போயிடுச்சு, இது மானம் போயிடுச்சு, நம்ம வந்து வெளியே தலை காட்ட முடியலையான்னு சொல்லிட்டு அவன் இங்கேருந்து துபாய் போகிறான், துபாயில் வந்து ஒரு ஹோட்டலாக இருக்கிறான், அங்கேருந்து வேறு இன்னொரு நாட்டுக்கு போகிறான், இப்படி இருக்கிறான்.
வெளியே தலை காட்ட முடியல.
தொழிலில் வந்து அடுத்தடுத்த நிலைக்கு அவன் போயிட்டுருக்கிறான். நீதிமன்றத்தில் வழக்கு வழக்கு முடிவிட்டம் பார்த்துக்கலாம், என்ன ஜட்ஜ்மெண்ட் என்ன வருதோ நான் அதை பண்ணுறேன் அப்படின்ற அந்த இதில் போயிட்டு இருக்கும்போது இங்கே கதறது யார்? நீங்களே பாருங்கள். அந்த முதல் இருந்த அந்த ஜாய்கிருஷ்ணா இப்போ எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்கள். நான் அழக சொல்லலை, அவங்களுடைய அந்த பேச்சு இதெல்லாம் சொல்கிறேன். முதல் பேசும்போது அவங்களுக்கு ஆதரவு இருந்தது, ஐயோ பாவம் பொண்ணை வந்து இப்படி ஏமாற்றிட்டானே அப்படின்ற அந்த இது ஆதரவு இருந்தது. அப்புறம் நாள் பட நாள் பட நாள் பட இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து ஒரு அம்மா பேசுவாங்கல்ல, அப்படி தானே ஆயிடுச்சு அந்த ஸ்டைல் இல்லை, மெல்ல மெல்ல ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா என்னன்னு கேட்டேன், உங்ககிட்ட இருந்து கடைசி வீடியோ அதிகம் போட்டிங்க போல இருக்குது. இது இது என் பொண்டாட்டி என் பொண்டாட்டின்னு சொல்லி பேசுகிறது, ஏ ஏ பொண்டாட்டியா, ஆ ஏ பொண்டாட்டி ஏ பொண்டாட்டி பேசுகிறது, அதுதான்.
ஆமா. ஏ பொண்டாட்டி.
இப்போ ஏ பொண்டாட்டி ஏ பொண்டாட்டினா அது யாருன்றது நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல வீடியோவில். ஏ பொண்டாட்டின்றது ஏ ஏ ஃபார் வந்து வந்து ஃபஸ்ட்டு, பின்றது தெரியல, எப்பவுமே பி டீம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி பி பி பொண்டாட்டி இல்லை இல்லைங்க சொல்ல ஏ டீம் பி டீம் சொல்லுவாங்கல்ல, அவர் ஏ பொண்டாட்டி ஏ பொண்டாட்டி சொன்னால் ஏ டீம்.
எவ்வளோ நேக்கா அரசியலோட கனெக்ட் பண்ணிட்டீங்க பார்த்தீங்களா?
அது அது வந்து அவங்க இவர் பி பொண்டாட்டி சொல்லவே இல்லை. இவங்க தானே அந்த வீடியோ போடுறாங்க. நம்மளாக போடுறோம், நம்மளாக பேசுகிறோம், நம்மளாக அந்த வீடியோ போட சொல்கிறோம். ஏ பொண்டாட்டி ஏ பொண்டாட்டி படமே வந்துடும் போல இருக்கு. இப்போது அடுத்த டைட்டில் எவனோ பதிவு கூட பண்ணி வச்சுருப்பான் ப்ரொடக்ஷன் கவுன்சிலில்.
சார் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்
என்னன்னு கேட்டால் ஏ பொண்டாட்டி ஏ பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா, அப்படி கூட படம் டைட்டில் நல்லாயிருக்கு ஏ பொண்டாட்டின்னு. வீடியோ போட்டதில் வந்து ஒன்றும் இந்த வீடியோலாம் வச்சு என்ன பண்ண முடியும் சித்தார்த்? நல்லா யோசிச்சு பாருங்கள். இவங்க ரெண்டு பேரும் ஒரு விஷயத்துக்கு மட்டும் உதாரணமாக இருக்கிறாங்க. நான் சொல்லுவேன் கண்டிப்பாக, அது ஆண்களுக்கு வந்து ஒழுக்கமாக இருக்கணும், பொண்டாட்டியோட வந்து சேர்ந்து வாழணுன்றதில் வந்து பொண்டாட்டியோட மட்டுமே வாழணுன்றதில் வந்து ஒரு உதாரணம்.
சார் ரெண்டு பேருக்குமே பொதுவான கருத்து என்னன்னா, ட்ரஸ்ட்டை காப்பாற்றுங்க, நம்பிக்கையை காப்பாற்றுங்க, ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சிருக்க நம்பிக்கை.
நம்பிக்கை சார், இது பாருங்க, நம்பிக்கை இந்த பாருங்க, மீண்டும் மீண்டும் திருப்பி திருப்பி ஒரு விஷயம் சொல்லுங்க. நம்பிக்கை யார் மேலே வைக்கிறதுன்னு இருக்குங்க. நீங்கள் தப்பான ஆள் மேலே நம்பிக்கை வச்சுட்டு நீங்கள் தப்பாகவும் நீ நடந்துக்கிட்டு
இல்லை, நான் சொல்றது என்னன்னா, அவங்க ஒய்ஃப் இவங்க மேலே ஒரு நம்பிக்கை வச்சிருப்பாங்கல்ல, அந்த நம்பிக்கையை காப்பாத்துங்கன்னு சொல்றேன் நான்.
அது ஆ அந்த நம்பிக்கை அது சொல்கிறேன். மனைவி தன் தன் மீது வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு ஏமாற்றம், அருமையான வார்த்தை.
ஆமா.
அதுக்கு நீங்கள் சொல்கிறது கரெக்ட் சரிங்களா? பரவாயில்ல, நீங்கள் ரெடி ஆகிட்டீங்கன்னு நினைக்கிறேன். மேரேஜ் ஆகிடுச்சா உங்களுக்கு?
இல்லை இல்லை,
பரவாயில்ல. இது சொன்னீங்க பார்த்தீங்களா, இது மனைவி மீது வச்சிருக்கிற நம்பி நம்பிக்கையில் நீங்கள் நல்ல வாழ்க்கை உங்களுக்கு அமையும் நான் ஆசீர்வாதம் பண்ணுறேன் இப்போவே சரிங்களா?
நன்றி சார், நன்றி.
மனைவி மீது வந்து வைக்கக்கூடிய நம்பிக்கை வந்து காப்பாற்றணும். அது கரெக்டாக சொன்னீங்க அந்த வார்த்தை, அதுதான் உண்மை.
கண்டிப்பா
ஆனால் இவங்க வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா வந்து நம்பிக்கை யார் மேலே வைக்கிறாங்கன்னு இருக்குல்ல. நீங்கள் வந்து கட்டாந்தரையில் தண்ணியை ஊற்றிட்டு இது அதுக்கப்புறம் அதில் வந்து செடி வளரல வளரலன்னா எப்படி வளரும்?
வளராது.
அவனோட எதிர்பார்ப்புனா அந்த எதிர்பார்ப்பு வந்து முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இல்லை தற்காலிகமாக கூட உங்கள் மேலே வந்து ஒரு அட்ராக்ஷன், ஒரு என்ன ஒரு ஈர்ப்பு மாதிரி வந்திருக்கலாம், ஒரு அஃபெக்ஷன் வந்திருக்கலாம். அதை நீங்கள் ரொம்ப நிரந்தரம் நீங்கள் நினச்சிட்டிங்க. இங்கே மனசு அப்பப்போ மாறக்கூடியது தான், டக்குன்னு குரங்கு மாதிரி தாவும். அதெல்லாம் நீங்கள் நிரந்தரமாக வைக்க முடியாது. மேரேஜ் சிஸ்டத்துக்குள்ளே நீங்கள் வந்துட்டிங்கன்னா அந்த சிஸ்டத்துக்குள்ளேயே நீங்கள் வாழ பழகணும். அப்போ தான் அந்த இல்லைன்னா நீங்கள் அப்படியே பார்க்குறவங்ககிட்டலாம் யாரெல்லாம் வந்து உங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரிவோடு நடந்துக்கிறாங்கன்னா அவங்க மேலே உடனே நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் உரிமை கொண்டாட முடியாது, உரிமை கொண்டாட முடியாது.
கண்டிப்பா.
ஸோ அதனால் இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். இது வந்து இப்போது அவர் வந்து என்ன சொல்கிறேன்னா அவர் போயிட்டார், ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டின்னு சொன்னவர் ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டின்னு போயிட்டார்.
என் பொண்டாட்டியோட போயிட்டாரு.
இப்போ நீங்கள் என்ன சொல்லுங்கள், அந்த படத்தில் அந்த ஒரு படம் ஒன்று இருக்குல்ல, மணிவண்ணன் படம், என்ன படம், என் புருஷன்தான்,
எனக்கு மட்டும்தான்.
அது ஒரு பாட்டு இருக்குது பாருங்க, என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் என்று தான் நினச்சேன்.
என் புருஷன்தான் நினைச்சேனே.
அப்படியா? அது ஒரு நாளா? சரி, அல்ல அதான் அந்த மாதிரி நீங்கள் அந்த மாதிரி பாடி பாடிட்டு இருக்க வேண்டியது தான்.
கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் வர வரைக்கும் சொல்கிறேன் நான். பொதுவாக சொல்கிறேன், ஒரு உறவுகளை வந்து பேசி பேசி நீதிமன்றம் வந்து நமக்கு வந்து தடை இல்லை சொல்லிடுச்சு, நீதிமன்றம் அனுமதி கொடுக்கல, இவர் போட்ட மனுவை காலி பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. அப்பா அப்படி போயிட்டு வாப்பா, இந்த இதுக்கெல்லாம் நாங்கள் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. இதுக்கெல்லாம் நாங்கள் பஞ்சாயத்து பண்ண முடியாது. அதுதான் ஏற்கனவே சொன்னது தானே, ஒரு வார்த்தை சொன்னார் ஜட்ஜி, ஊர்வாயை மூ உலைவாயை மூடினாலும் மூடலாம், ஊர்வாயை மூட முடியாதுன்னு சொன்னாங்க. அதே தான் இப்போ வந்து ஜட்ஜ்மெண்ட்டாக வந்திருக்குன்னு வச்சுங்களேன். அதுதான் அதுதான். அதனால் இப்போ இந்த இடத்துல நம்ம கூட ஊர்வாய் மாதிரி தான் இருக்கணும் நம்ம, அதையும் நம்ம இப்போ சொல்லிட்டு தான் ஆகணும். இந்த பேச்சுக்கள் வந்து தொடர்ச்சியாக பேசுறது மூலமாக அடுத்தடுத்து மனதை காயப்படுத்திக்காமல் அமைதியாக இருந்து நீதியின் மேல் நம்பிக்கை வைத்து, நீதிமன்றம் வந்து ஒரு படத்தில் சொல்லுவாங்க பாருங்க, நீதிமன்றம் கோயில் மாதிரி தெரியுமா?
ம்.
அந்த என்ன படம்னு, இந்த டிஎன்ஏன்னு ஒரு படம் வந்துச்சு பாருங்கள்.
ம். ஆமா, சமீபத்தில் வந்தது.
டிஎன்ஏன்னு ஒரு படம் வந்துச்சு இல்லை, அது பாருங்கள் எப்படி பொருந்தது பாருங்கள்.
ம்.
அந்த டிஎன்ஏன்ற படத்தில் ஒரு வசனம் வரும், ஒரு அசரீரி மாதிரி ஒரு வசனம் என்னன்னு கேட்டிங்கன்னா வரும் அந்த படத்தில் தான், பா நம்ம கோர்ட்டுக்கு போயிடுவோம்பா, நீதிமன்றம் கோயில் மாதிரி நம்ம கோர்ட்டுக்கு போயிடுவோம்பா அப்படின்னு ஒரு வசனம் வரும். நீங்கள் வேணால் எடுத்து பாருங்கள். அந்த படத்தோட பேரும் டிஎன்ஏ. ஏன்னா அந்த ஒரு அந்த குழந்தை வந்து கலவாடப்படும், திருடிட்டு போயிடுவாங்க. அந்த குழந்தையை தேடுவாங்க. எந்த குழந்தை கிடைக்குதோ அதை வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்து கன்ஃபார்ம் பண்ணோம், தன்னுடைய குழந்தை தானான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள் கடத்துகிற கும்பலை வச்சு மையப்படுத்தி அந்த படம். அது தன் குழந்தை தானான்னு சொல்லி டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து கடைசியாக அது வந்து ப்ரூவ் ஆகிடும். அப்படி தான் வந்து அந்த குழந்தைய எப்படி மீட் எடுக்கிறாங்கன்றது தான் கதை. அதில் ஒரு வசனம் வரும், கோர்ட்டுக்கு போயிடலாம்ப்பா, நீதிமன்றம் கோயில் மாதிரி. அது மாதிரி இருக்கிற நீதிமன்றம் போயிட்டீங்கன்னா நீதிமன்றம் கோயில் மாதிரி, அங்கே ஜட்ஜ்மெண்ட் வர வரைக்கும் பொறுமையாக இருக்கணும் தவிர பேசி பேசி வம்பு வளர்க்குறது பிரயோஜனம் கிடையாது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு அதில் பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.